ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையினாலும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வேதாகம பொக்கிஷம் என்ற நிகழ்ச்சியிலே உங்களை மீண்டுமாக சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த வாரம் நாம் தியானிக்கப் போகிற இந்த வேதாகம பொக்கிஷம் சர்ப்பமானது மண்ணை தின்னுமா என்ற தலைப்பில் உங்களோடு கூட தேவனுடைய சத்தியங்களை பகிர்ந்து கொள்ள நாங்கள் விரும்புகிறோம். ஸோ இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்றது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஸோ ஏதேன் தோட்டத்தில் தேவன் ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கி, தோட்டத்தில் இருக்கிற எல்லா கனியும் நீங்கள் புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க இந்த கனியை மட்டும் நீங்கள் என்ன பண்ண வேண்டாம்னா புசிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்ன அந்த கட்டளையை அவர்கள் மீறிவிட்டார்கள். காரணம், அங்கே சாத்தான் ஏவாளை வஞ்சித்தான். ஸோ ஏவாள் ஆதாமிடம் போய் அந்த பழத்தை கொடுத்ததுனால அவரும் வாங்கி புசித்தார். அவரும் கட்டளை என்ன பண்ணிட்டார்னா மீறிட்டார். ஸோ நமக்கு நல்லாவே தெரியும், இதுக்கு முன்பாகவே சாத்தான் என்ற ஒரு நபர் அப்படின்னா இவர் ஆரம்பத்தில் ஆதியில் ஒரு தேவ தூதனாக தான் இருந்தார் அப்படின்றதுக்கு நம்ம நிறைய வசனம் நமக்கு பார்த்துருப்போம். ஸோ அந்த டைமில் இவருக்கு ஏற்பட்ட ஒரு மனமேட்டிமை, இந்த வசனம் எங்கே இருக்குது அப்படின்னா ஏசாயா 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே. அடுத்த வசனம், நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடப்புறங்களில் ஆராதனை கூட்டத்தில் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும். ஸோ சாத்தான் தன்னுடைய இருதயத்தில் மனமேட்டிமையாய் சொல்லி கொண்ட வார்த்தைகள், நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக நான் என்ன பண்ணுவேன், என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடப்புறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தில் நான் வீற்றிருப்பேன் அப்படின்லாம் இவர் மனமேட்டிமையாக பேசக்கூடிய அந்த பேச்சை நாம் வாசிக்கிறோம் இல்லையா? ஸோ இதுக்கு அடுத்தது ஏதேனில் தான் அவனுடைய ஃபஸ்ட்டு இந்த காரியத்துடைய தொடர்ச்சி எங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா சாத்தான் ஏதேனில் தான் ஸ்டார்ட் பண்ணுறார் இல்லையா? தேவன் படைத்த அவருடைய சாயலாக படைத்த மனிதனை என்ன பண்ணிட்டான்னா வஞ்சித்து அவருடைய கற்பனைகளை விட்டு வழி விலக செய்துவிட்டார். இப்போ என்ன சம்பவம் நடந்தது அப்படின்னா, ஸோ தேவன் ஆதாமுக்கு என்ன நியாய தீர்ப்பை கொடுத்தாரு அப்படின்னா, உன் நிமித்தம் இந்த பூமி என்ன பண்ணப்பட்டிருக்கும், சபிக்கப்பட்டிருக்கும். ஸோ நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நீ நிலத்தில் வேர்வை சிந்தி தான் என்ன பண்ணுவ, நீ ஆகாரம் புசிப்ப அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதுதான் இன்னைக்கு நடந்துட்டுருக்கு. அதே போல் ஏவாளுக்கு என்ன சொன்னாருன்னா, நீ பிரசவிக்கும் பொழுது, நீ பிள்ளை பெற்றெடுக்கும் பொழுது அதிக வேதனையோடு என்ன பண்ணுவேன்னா பிள்ளை பெற்றெடுப்பாய் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்போது அதுவும் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா நடந்துட்டுருக்கு, இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் என்னென்னா, அங்கே வந்த சர்ப்பத்துக்கு தேவன் ஒரு நியாயத்தீர்ப்பு கொடுத்தார். அதுதான் இன்றைக்கு நம்ம ஆதார வசனமாக எடுத்து என்ன பண்ண போகிறோம்னா படிக்க போகிறோம். பாருங்கள், ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய். இப்போ நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, சர்ப்பம் மண்ணை தின்னுதா? தேவன் கொடுத்த நியாய தீர்ப்பின்படி சர்ப்பமானது மண்ணை தின்னுதா? இனி நீ உன் வயிற்றில் தான் நகருவ அப்படின்னா அதுக்கு முன்னாடி பாம்பு எப்படி இருந்தது, நடந்ததா பறந்ததா அப்படின்னு அநேக கேள்விகள் என்ன பண்ணுதுன்னா இங்கே நமக்கு தோணுது. ஸோ நாம் வந்து தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனால தேவன் தம்முடைய ரகசியங்களையும் தம்முடைய திட்டங்களையும் நமக்கு அதிகமாய் வெளிப்படுத்துகிற அவருடைய கிருபையினால் நாம் கொஞ்சம் இந்த வசனங்களை நிதானித்து பார்க்கும் பொழுது இங்கே தேவன் என்ன தான் சொல்ல வராரு இல்லையா? இது நிச்சயம் தேவன் சர்பத்து கொடுத்த நியாய தீர்ப்பா அல்லது சர்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சாத்தானுக்கு கொடுத்த நியாய தீர்ப்பா அப்படின்னு நாம் பார்க்கும்பொழுது, இதுக்கு முன்னாடியே அவன் தேவனோடு கூட என்ன பண்ணிட்டான்னா ஒரு சேலஞ்சு மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டான். நான் வானத்துக்கு ஏறுவேன், நான் நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், நான் இதெல்லாம் நான் செஞ்சு காட்டுவேன், நீங்கள் பாருங்கள் அப்படின்னு என்ன பண்ணிட்டான்னா தன்னுடைய வார்த்தையை தேவனுக்கு முன்பாக என்ன பண்ணிட்டான்னா உபயோகிச்சிட்டான். ஸோ தேவன் இதை பார்த்துட்டாரு. அவனுடைய திட்டத்தையும் இந்த பூமியில் அவன் செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டான். எங்கன்னா இந்த ஆதாம் ஏவாள்கிட்ட இருந்து இல்லையா? இப்போ தேவன் இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு, ஒரு நியாயத்தீர்ப்பு என்ன பண்ணுறாருன்னா கொடுக்குறாரு. இதை நம்ம கூர்ந்து கவனிக்கும் பொழுது இது ஃபைனலாக உனக்கு என்ன ஏற்பட போகுது அப்படின்றதுக்கு அடையாளமாக தான் இங்கே ரெண்டு வார்த்தைகள் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா பிரயோகிக்கப்பட்டிருக்குது. ஒன்று, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் மண்ணை தின்பாய், நீ இனி உன் வயிற்றினால் நகர்ந்து அப்படின்ற வார்த்தைகள் இங்கே இடம்பெற்றிருக்கு. சரி, அப்போது சாத்தானுக்கு ஏற்பட போகிற மிகப்பெரிய தோல்வி, சாத்தானுக்கு ஏற்பட போகிற மிகப்பெரிய வெட்கம், இது எல்லாத்துக்கும் அடையாளமாக தான் இந்த வார்த்தைகள் பேசப்பட்டிருக்கின்றத சில வசனங்களை நாம் என்ன பண்ணலான்னா அதை புரிஞ்சுக்கிற மாதிரி இப்போ நம்ம வாசிக்கலாம் பாருங்க. சங்கீதம் 72ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, வனாந்தரத்தார் அவருக்கு முன்பாக குனிந்து வணங்குவார்கள், அவர்களுடைய சத்துருக்கள் மண்ணை நக்குவார்கள். அப்போது சத்துருக்கள் மண்ணை நக்குவார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உம்முடைய சத்துருக்கள் தோல்வி அடைவார்கள். ஃபைனலாக அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னா, அவர்களுக்கு தோல்வி தான் மிஞ்ச போகுது, அவர்கள் மண்ணை நக்குவார்கள். நாம் கூட ஒரு நம்முடைய வார்த்தையில் சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஃப்ளோவாக பேசும்போது அவங்க மண்ணை கவிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா மண்ணை நக்குவார்கள் அப்படின்னா அவங்க தோத்துட்டாங்க. அப்போ சாத்தானுக்கு தேவன் என்ன சொல்கிறாருன்னா, நீ என்னதான் என்கிட்ட உன் வாய்ஸை வார்த்தையை நீ உயர்த்தினாலும் நீ ஃபைனலாக உனக்கு என்ன தான் கிடைக்க போகுது அப்படின்னா தோல்வி தான் கிடைக்க போகுது, நீ வெட்கம் தான் அடைய போகிற அப்படின்றத இந்த வார்த்தைகள் மூலமாக என்ன பண்ணுறாருன்னா சொல்கிறார். அப்போ மண்ணை தின்பாய் அப்படின்னா, மண்ணை நக்குவாய் அப்படின்னா நீ தோற்று போக போகிறாய் அப்படின்றத தேவன் இந்த வார்த்தையின் மூலமாக அங்கே சொல்லிட்டார். அடுத்து இன்னொரு வசனம் படிக்கலாம் பாருங்க. மீகா 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் 17ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, புறஜாதிகள் கண்டு தங்களுடைய எல்லா பராக்கிரமத்தையும் குறித்தும் வெட்கப்படுவார்கள். வார்த்தை கவனிங்க, வெட்கப்படுவார்கள். கையை வாயின் மேல் வைத்துக் கொள்வார்கள், அவர்கள் காதுகள் செவிடாய் போகும். அடுத்த வசனம் பாருங்க, பாம்பை போல மண்ணை நக்குவார்கள். பாம்பை போல மண்ணை நக்குவார்கள். அப்போது ஒரு வெட்கத்துக்கு அடையாளமாக, ஒரு தோல்விக்கு அடையாளமாக பேசப்பட்ட வார்த்தைகள் தான் நீ மண்ணை தின்பாய் அப்படின்றதுக்கு அடையாளமாக இருக்கின்றதை நாம் இந்த வசனங்கள் என்ன பண்ணலாம்னா புரிஞ்சுக்கலாம். இன்னொரு வசனம் படிக்கலாம். ஏசாயா 29ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அப்பொழுது நீ தாழ்த்தப்பட்டு தரையிலிருந்து பேசுவாய். எங்கிருந்து? தரையிலிருந்து பேசுவாய். உன் பேச்சு பணிந்ததாய் மண்ணிலிருந்து புறப்பட்டு உன் சத்தம் அஞ்சனம் பார்க்கிறவருடைய சத்தத்தைப் போல தரையிலிருந்து முணுமுணுத்து உன் வாக்கு மண்ணிலிருந்து கசுகுசென்று உரைக்கும். அப்போ உன் வார்த்தைகள்லாம் எப்படி வரும் அப்படின்னா, மண்ணிலிருந்து நீ தோல்வி அடைந்தவனாய், வெட்கப்பட்டவனாய், ரொம்ப தரையில் நீ இருந்து நீ என்ன பண்ணுவாய், பேசுவாய் என்பதற்கு அடையாளமாக தான் இந்த வசனங்கள் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அடுத்தது இன்னொரு வசனம் பாருங்களேன். சங்கீதம் 44ஆம் சங்கீதம் 25ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, எங்கள் ஆத்துமா புழுதி மட்டும் தாழ்ந்திருக்கிறது, எங்கள் வயிறு தரையோடு ஒட்டியிருக்கிறது. ஸோ சர்ப்பத்துக்கு என்ன அடுத்த ஒரு வார்த்தை சொன்னார்னா, நீ உன் வயிற்றினால் என்ன பண்ணுவ, நகருவ, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் மண்ணை தின்பாய். அப்போ இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ இந்த பூமியோட தரையோட தரையாக என்ன பண்ணப்படுவாய், எண்ணப்படுவாய், நீ வெட்கப்படுவாய், நீ தோல்வி அடைவாய். நீ என்னதான் பேசினாலும், நீ என்னதான் உன் வார்த்தைகளை உயர்த்தினாலும் உனக்கு ஃபைனலாக மிஞ்ச போகிறது என்னமோ தோல்வி தான் அப்படின்றத இந்த வார்த்தைகள் நமக்கு என்ன பண்ணுறாருன்னா சொல்கிறார். இன்னொரு வசனம் சங்கீதம் 147ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரையோ தரை மட்டும் தாழ்த்துகிறார். எதை மட்டும்? தரை மட்டும் தாழ்த்துகிறார். அப்போது தரையில் ஊர்ந்து போவது எதுக்கு அடையாளமாக இருக்குது இல்லையா? மண்ணை தின்பா எதற்கு அடையாளமாக இருக்குது? அப்படி இந்த ரெண்டு வார்த்தைகளும் இல்லையா ஒரு தோல்விக்கும் வெட்கத்துக்கும் என்னவா இருக்குன்னா இது அடையாளமாக இருக்குது. அதனால தான் சாத்தானுக்கு ஃபைனலாக ஒரு வார்த்தையை சொன்னார் நம்ம தேவன், உன் வித்துக்கும் அவர் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவன் குதிங்காலை நசுக்குவாய். இல்லையா? ஃபைனலாக என்ன நடக்க போகுதுன்றதை சொல்கிறார். ரோமர் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே, தரையோடு தரையாய் கால்களின் கீழே என்ன பண்ணுவாருங்களாம், நசுக்கி போடுவார். அப்போது ஃபைனலாக என்ன நடக்க போகுது அப்படின்னா, சாத்தானை கிறிஸ்துவும் சபையும் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, தங்கள் கால்களின் கீழே நசுக்கி தரையோடு தரையாய் அவனை இந்த பூமியில் என்ன பண்ண போகிறாங்கன்னா அழிக்கப் போகிறார்கள் என்பதற்கு அடையாளமாக தான். ஆரம்பத்தில் அவன் எவ்வளோ மேட்டிமையாய் பேசினாலும் தேவனுக்கு நல்லா தெரியும், தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் இல்லையா? இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வந்தவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இல்லையா? சாத்தான் தன்னை உயர்த்தினான், அவன் தரை மட்டும் தாழ்த்தப்பட போகிறான். ஃபைனலாக அதான் முடிவு. இயேசு கிறிஸ்து தன்னை தரை மட்டும் தாழ்த்தினார், மகா உன்னதத்திலே சிங்காசனத்தில் தேவனோடு கூட என்ன பண்ணிட்டுருக்காருன்னா அவர் வீற்றிருக்கிறார். இதுதான் நமக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய பாடம். இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. இப்போ சாத்தானுக்கு தேவன் சொன்னது, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் மண்ணை தின்பாய், உன் வயிற்றினால் நகருவாய் என்பதற்கு சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள தேவன் கிருபை செய்தார். இன்னும் அதிகமான பொக்கிஷங்களை உங்களுக்காக நாங்கள் எடுக்க காத்திருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள், இல்லை இதை குறித்து நீங்கள் பொக்கிஷம் பண்ணுங்கள் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது விருப்பப்பட்டால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். பொறுமையோடு கேட்டவங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.